Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சொந்த வீடு அமையணும், இடம் வாங்கணும், அதே மாதிரி நம்மளுடைய கடன் தீரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நம்மளுடைய நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நில பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே தீர்க்கிறதுக்கு 9 செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு எளிமையான ஒரு விஷயம் தான் பதிவில் பார்க்க போகிறோம். 9 செவ்வாய்க்கிழமை முடியறதுக்குள்ளேயே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த 9 வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நடக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன, எப்படி செய்யணுன்றதை டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு ஒரு எளிமையான பொருள் பார்த்தீங்கன்னா அது துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தூர்டால், இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன் நம்ம துவரம் பருப்பு பயன்படுத்தினா நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், அதற்கும் இதற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய நில பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் கட்ட முடியல, இடத்துல வாங்கி வீடு கட்ட முடியல, இடமே வாங்க முடியல, ஒரு சில வழக்குகள் வந்து அப்படியே நிலுவையாக இருக்கும், நமக்கு வந்து அது தீரவே தீராமல் வழக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். நோய் பார்த்திங்கன்னா அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரா மாதிரி இருக்கும். குழந்தை பாக்கியம் வந்து நமக்கு தடைப்பட்டிருக்கும், திருமண தடைகள் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்திற்குமே காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கு அதிபதியான இந்த முருகப்பெருமானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். செவ்வாய் பகவானால தான் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு ஏற்படுது. ஸோ அப்படிப்பட்ட இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், நமக்கு வந்து ஜாதகத்தில் எதுவுமே இல்லைங்க, நல்லா தான் இருக்குது, ஆனாலும் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு செவ்வாய் பகவான் தான் காரணம். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் யோசிக்காமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்ய போகிறோம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செய்யணும். செவ்வாய் ஓரை அப்படின்றது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த மூன்று நேரத்தில் தான் இதை நம்ம கட்டாயமாக செய்யணும். இந்த 3 நேரத்தில் உங்களால் எந்த நேரத்தில் செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. முருகப்பெருமான் முன்னாடி ஒரு விளக்கோ இல்லை 2 மண்ணகல் விளக்கோ ஏற்றி வச்சுட்டு நெய் தீபம் முடிஞ்சால் ஏற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஸோ தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா 9 வாரம் நம்ம செய்ய போகிறோம். ஒரு பாக்ஸில், அது வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் இருக்கலாம், கண்ணாடி பாக்ஸாக இருக்கலாம், வேறு ஸ்டீல் பாக்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம், மூடி வைக்க போகிறோம். ஸோ அதற்கேற்ற மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் ஒரே ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு நீங்கள் 2 கைகள் உள்ளங்கைகளுக்கு நடுவில் வச்சு மனதார வேண்டிக்கோங்க முருகப்பெருமானை. இப்போ உங்களுக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கலாம். நமக்கு வந்து கடனும் இருக்கும், அதே மாதிரி இடம் வாங்கணும், வீடு கட்டணுன்ற ஆசையும் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கலாம். ஸோ 9 வாரத்துக்கு ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் முழு மனதோட முருகப்பெருமானை மனசார நினச்சி வேண்டிக்கோங்க.
நமக்கு வந்து எது ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதலாக இருக்கோ அதை முதல்ல வைங்க. அந்த வேண்டுதல் 9 வாரத்தில் கட்டாயமாக நிறைவேறும். நிறைவேறினதுக்கப்புறமா அடுத்த வேண்டுதலை மறுபடியும் வைங்க. இப்போ வந்து நமக்கு கடன் அதிகமாக இருக்குது, இந்த கடன்லேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி மனதார முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த ஒரு கைப்பிடி துவரம் பருப்பை அந்த பாக்ஸில் போட்டுடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1 ரூபாய் நாணயம் தேவை. 1 ரூபாய் நாணயமும் கொஞ்சம் மலர்களும், உதிரி மலர்கள் இருந்தாலும் ஓகே, வாசனை மிகுந்த மலர்கள் இருந்தாலும் ஓகே, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்து கூட கொஞ்சமாக மலர்கள் வச்சுட்டு உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமானிடம் மனதார வச்சுட்டு அந்த மலர்களோடு சேர்த்து 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த பாக்ஸில் போட்டுடுங்க. அதே மாதிரி இந்த 3 பொருளையும், அதாவது துவரம் பருப்பு, 1 ரூபாய் நாணயம், கொஞ்சம் மலர்கள், மூன்றையும் ஒன்றாக சேர்த்து உள்ளங்கையில் மனதார வச்சு வேண்டினதுக்கு அப்புறமா ஒன்றாக அந்த டப்பாவில் போட்டுடலாம், பாக்ஸில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக துவரம் பருப்பு முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமா நாணயமும் போடலாம், தவறு கிடையாது. ஸோ உங்களுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது கட்டாயமாக அந்த வேண்டுதல் 9 வாரத்துக்குள்ளேயே நடந்துடும். ஸோ இந்த செவ்வாய் ஓரையில் குறிப்பாக அதை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதற்கப்புறமா அந்த பாக்ஸை போட்டு மூடி வச்சுருங்க. அதே மாதிரி தினம்தோறும் நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த துவரம் பருப்பு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கும் நீங்கள் வந்து ஊதுவத்தி காமிங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார தினம்தோறும் முருகப்பெருமான் கிட்ட ஒரு தடவை நீங்கள் சொல்லுங்கள். 9 செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் இந்த ஒரு எளிய வழிபாடு செய்யுங்க. 9 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த துவரம் பருப்பை நீங்கள் வந்து பசுமாடுகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். அதே மாதிரி 9 காயின் இருக்கும், அப்போ 9 1 ரூபாய் நாணயம் இருக்கும், அதை வந்து முருகப்பெருமான் கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியலை செலுத்திடுங்க. அதே மாதிரி 9 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமான் கோவிலில் போயிட்டு யாருடைய பெயரில் கடன் இருக்கோ, யாருக்கு நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அவங்களுடைய பெயரில் ஒரு அர்ச்சனை செஞ்சுருங்க. முடிஞ்சவங்க ஒவ்வொரு வாரமும் அவங்களுடைய பெயர்களை அர்ச்சனை செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் 9 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும். 9 செவ்வாய்க்கிழமையும் இந்த ஒரு எளிய விஷயத்த முழு மனதோட முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி பாருங்க. கட்டாயமாக அந்த 9 வாரம் முடிகிறதுக்குள்ளேயும், அப்படி இல்லைன்னா 9 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கட்டாயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். 100% நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம துவரம் பருப்பு பசுமாட்டு கொடுக்கும் பொழுது அதை அப்படியே கொடுத்தோன்னா நமக்கு வந்து அதை சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை இலையோட வாழை இலையில சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த காயினை வந்து நான் 9 வாரம்க்கு அப்புறம் தான் போடணுமா, இல்லை ஒவ்வொரு வாரமும் மாற்றலாமான்னு கேட்பீங்க. ஸோ 9 வாரம் ஒரேடியாக அந்த வேண்டுதல் முடிச்சதுக்கப்புறமாவும் நீங்கள் செய்யலாம். இல்லைனா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்கன்னா புதன்கிழமை இந்த 1 ரூபாய் நாணயத்தை முருகப்பெருமான் உண்டியலில் செலுத்திட்டு இந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, துவரம் பருப்பு, இதை வந்து பசுமாட்டுக்கோ இல்லை பறவைகளுக்கோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம், தவறு கிடையாது. நாம் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு செவ்வாய் முடிந்ததுக்கப்புறமும் கோவிலுக்கு போய் உண்டியலில் காசு செலுத்த முடியாது. ஸோ தானம் கொடுக்க முடியாது. அதனால் 9 வாரம் நீங்கள் வந்து தனியாக முருகப்பெருமான் படத்தைக்கிட்ட இதை அப்படியே ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 9 வாரம் முடிஞ்சதுக்கப்புறமா 10வது வாரமோ இல்லை 9வது வார இறுதியிலோ அந்த செவ்வாய்க்கிழமையை கூட நீங்கள் இதை வந்து செலுத்திடலாம் உண்டியலில், கோவிலில். அதே மாதிரி துவரம் பருப்பையும் தானமாக செலுத்திடலாம். ஸோ உங்களுடைய அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். குறிப்பாக இப்போ நீங்கள் இந்த 9 வார வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னொரு வேண்டுதலை இதே மாதிரி வைக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, கடன் வந்து சீக்கிரமாக தீரணும் அடையணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் உங்களுடைய கடனை திருப்பி தரணும். அது வந்து அசலாக இருக்கணும், வட்டியாக இருக்கக்கூடாது. அசல் நீங்கள் திருப்பி தரும் பொழுது, இப்போ ஒரு 100 ரூபாய் கூட இருக்கட்டும், அந்த அசலை கொடுக்கும் பொழுது அந்த மொத்த தொகையுமே உங்களுக்கு திருப்பி தரத்துக்கான வாய்ப்புகளை முருகப்பெருமான் உருவாக்கி தருவார். இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆன்லைனில் பே பண்ணிடலாம். அப்படி வேறு யார்கிட்டயே வாங்கியிருக்கீங்க, அவங்கக்கிட்ட அந்த டைமில் நம்ம கொடுக்க முடியாதுன்றவங்க ஒரு கவரில் தனியாக அவங்களுடைய பெயர் எழுதி இவங்களுக்கு நான் இந்த கடனை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மனதார நினச்சிட்டு மொத்த கடனையும் திருப்பி கொடுத்தா மாதிரி நினச்சிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை அதில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சீக்கிரமாகவே அது எவ்வளோ லட்ச கடனாக இருந்தாலும் சரி இந்த லட்ச கடன்களையும் நீங்கள் அடைச்சிருவீங்க. இதுதான் செவ்வாய் ஓரைக்கான அந்த ரகசியம். செவ்வாய் ஓரையில் நீங்கள் வந்து கடனை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அந்த கடன் எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை வாங்கக்கூடாது, இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு கடனை செவ்வாய்க்கிழமையில் வாங்கிட்டோம், குறிப்பாக செவ்வாய் ஓரையில் நீங்கள் அந்த கடனை வாங்கிட்டீங்க, ஒருத்தர்கிட்ட போய் கை நீட்டி கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுன்னா அந்த கடன் திருப்பி தரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, தங்க நகைகள் மீட்கணும், அடகு வைத்த நகைகள் மீட்கணும், இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் சரி, செவ்வாய் ஓரையில் நீங்கள் வந்து கடன் திருப்பி பாருங்கள், அந்த நகைகளையும் மீட்டு எடுத்துருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய கடனையும் ஃபுல்லாக அடைச்சி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு ஏற்றுறீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது அப்பவும் நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். குறிப்பாக செவ்வாய் ஓரைன்றது 8 to 9 வரதுனால அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த ஒரு வெளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். வெற்றிலை தீபம் இப்போ நீங்கள் அந்த டைமில் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. அப்படி வெற்றிலை தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் சொன்ன மாதிரி 2 மண்ணகல் விளக்கு ஏற்றிட்டு இந்த துவரம் பருப்பை ஒரு பாக்ஸில் கைப்பிடி போட்டுகிட்டே வாங்க, அது கூட நாணயம் போட்டுகிட்டே வாங்க. இந்த ஒரு வழிபாடு உங்களுடைய வேண்டுதலை கட்டாயமாக நிறைவேற்றும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அப்படி ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்த்துருக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.